அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப பயனுள்ள ஒரு வீடியோவாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா வீட்லேயுமே பல்லிகள் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். பல்லிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சகுனம் பார்க்கக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பல்லி எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் கண்டிப்பாக நல்ல பலன்கள் நிறைய நடக்கும் அப்படின்னு சொன்னாலும் பயமுறுத்துகிற வகையில் ஒரு சில இடங்கள்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வால் துண்டான பல்லியை நீங்கள் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா, அதே போல் கருப்பாக இருக்கிற நிற பல்லியை பார்க்கக்கூடாது, அதே போல் ரெண்டு பல்லி சண்டையிடுறது போல் பார்க்கக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் ஒரு எதிர்மறையாகவும் சொல்கிறது உண்டுங்க. அப்படி இந்த பல்லிகளை எந்த வகையில் நம்ம வீட்டில் பார்த்தா நமக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் மாறுபடும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக உங்கள் வீட்டில் வால் துண்டான பல்லியை பார்த்தீங்களா, அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா தெரிஞ்சுட்டு வரலாம். உங்கள் வீட்லேயும் பல்லிகள் இருக்கா? அந்த பல்லிகள் உங்கள் வீட்டில் சத்தம் போடாமல் இருக்கா அல்லது சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கா? பூஜை அறையில் பல்லியை பார்த்தீங்களா, கீழே தரையில் ஓடுற மாதிரி அல்லது நுழைவாசலில் இருக்கிற மாதிரி, பீரோ மேலே இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி நிறைய ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தகவல்கள் சொல்லிக்கிட்டே தாங்க இருக்காங்க. அப்படி உங்கள் மேலே ஏதாவது பல்லி விழுந்தாலும் அதுக்கு ஒரு பலன் இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு இந்த முறையெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் மகாலட்சுமி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஏன் மகாலட்சுமி தாய் அப்படின்னு சொல்கிறோன்னா, பல்லிகள் மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நிறைய ஜோதிட சந்தேகங்கள் இருக்கா? வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவு பிரச்சனை இல்லை ஏதாவது ஒரு குழப்பம் அப்படின்னு இருக்கா? உங்களுக்கு பிடித்த வேலை ஒன்று கைக்கு வர மாதிரி இருந்து தட்டி போயிடுச்சா? அதே போல் சுபகாரியம் நடக்கும் நடக்கும்னு பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் அது கைக்கூடி வரலையா? இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கிறீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது பல்லிகளை பற்றி பார்த்துட்ருக்குங்க. முக்கியமாக இந்த ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வால் துண்டான பல்லியை பார்க்குறது நல்ல சுக சகுனமாக சொல் சொல்கிறாங்க. அதாவது இது நம்ம வீட்டில் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வத்தினுடைய வருகையை குறிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்து வருது. பல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியோட தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த பல்லிகள் நம்ம வீட்டில் இருக்கிறது மங்களகரமானது அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் பல்லி, குறிப்பாக வால் துண்டான பல்லியை பார்த்தா நம்ம வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. சில வீடுகளில் வாஸ்து பூஜையின் போது கூட பல்லியினுடைய சிலையை வைத்து வழிபாடு செய்கிறத பார்த்துருக்கலாம். ஏன் அப்படின்னா அது செல்வத்தையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. சரி, பல்லிகள் தங்களை ஆபத்துல இருந்து காப்பாற்றிக்கிறதுக்காகத்தான் இந்த வாலை துண்டாக்கி கொள்ளக்கூடிய ஒரு இயல்பு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த வால் துண்டான பல்லியை பார்த்தா பெரிதா எந்த விதமான நம்ம பயமும் வேண்டாம். ஆனா பல்லிகள் நம்ம வீட்டில் அங்கங்கே இறந்து கிடக்கிறது போல நிறைய வீடுகளில் ஜன்னலில் நசுங்கி, அதே போல் கதவுல நசுங்கி பல்லிகள் இறந்துருக்கிறத பார்ப்போம். அது ஒரு சில நேரங்களில் பரவாயில்ல தான். ஆனால் அடிக்கடி நீங்கள் இதே மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னா அது ஏதோ ஒரு கெட்ட விஷயத்த நமக்கு உணர்த்த வருகிறது அப்படின்னு அர்த்தம். நாம் முன்னாடியே சொல்லிட்டோம், பல்லிகள் வந்து மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு. அப்படி மகாலட்சுமியே அங்கே அடிக்கடி நம்ம அந்த மாதிரி இறந்து கிடக்கிறது போல் பார்க்குறோம் அப்படின்னா அங்கே நாம் எச்சரிக்கையாக இருக்கணும். அல்லது நம்ம ஏதாவது பரிகாரங்கள் செய்யலாம், அல்லது நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். நான் எந்த ஒரு ஒரு குற்றம் செய்திருந்தாலும், எந்த ஒரு குறை வச்சிருந்தாலும் அவையெல்லாம் எனக்கு நீங்கி போகணும் அப்படின்னு நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. காஞ்சி வரதராஜர் கோவிலில் ரெண்டு பல்லி சிலைகள் இருக்குங்க. அந்த பல்லி சிலையை தொட்டு வணங்கக்கூடிய மக்களை நம்மளால் பார்க்க முடியும். அப்போது அந்த காலத்திலேயே பல்லிகளுக்கு அப்படின்னு சிலை வடித்து வழிபாடு செய்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அதை மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். பல்லிகள் மங்களகரமானது அப்படின்னு சொல்கிறதால முக்கியமாக நம்ம வீட்டில் இருக்கும்போது நேர்மறையான ஆற்றலினுடைய தாக்கம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்மளுடைய நாட்டில் பல சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்குங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா காக்கை நம்மளுடைய வீட்டின் முன்னாடி வந்து கரைந்துக்கிட்டே, அதாவது சத்தம் போட்டுகிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டுக்கு யாரோ சொந்தக்காரங்க வர்றாங்க அப்படின்னு சொல்லலாம். காக்கைக்கு உணவு வைக்கிறது நம்ம முன்னோருக்கு நம்ம உணவு கொடுக்கறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் இன்னைக்கு தினமும் காக்கைக்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். அதே போல தான் எல்லா வீட்லேயுமே பல்லி இருக்கக்கூடிய இடத்துல இந்த நாம் சில சாஸ்திரங்களும் பார்க்கறது உண்டு. பல்லி அப்படிங்கிறது நவ கிரகங்களில் கேதுவை குறிக்குது. கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வரபானு அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரனினுடைய உடல். அதே போல் பல்லி கத்துவது முதல் அது நம்மளுடைய உடல்ல எங்கு விழுகிறது என்பது வரதான் சில செயல்கள் சில முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதோடு பல்லிகளுக்கு வால் இருக்கா இல்லையா, அப்படி இருந்தா என்ன, அது நல்லதா கெட்டதா, அதுக்கு நம்ம என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு குழப்பம்தான். பொதுவாகவே நாம் சில நேரங்களில் மூன்று பல்லிகளை கூட ஒரே நேரத்தில் சுவற்றில் பார்க்க முடியும். அது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தாலும் அப்படி பார்த்தா சுப பலன் உண்டு அப்படின்னு வல்லுநர்களாலேயே சொல்லப்படுது.
பொதுவாக நிறைய பல்லிகளை நம்ம பார்ப்போம். ஆனால் இந்த கருப்பு நிற பல்லியை பார்க்கும்போது அது கொஞ்சம் சரியில்லை, நமக்கு ஏதோ ஒரு உணர்த்த வருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பல்லி வாலை துண்டிப்பதும் பிறகு அது வளர்வதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகஜமானது தான், இதுவும் வந்து சொல்கிறாங்க. இதோடு பல்லிகள் ஒரு தனித்துவமான உடல் திறனை கொண்டிருக்கு. அவை அவற்றினுடைய உடலின் ஒரு பகுதியை வெட்ட தயங்குவது கிடையாது. வெட்டப்பட்ட பகுதியிலிருந்து புதிய பாகங்கள் மெதுவாக வளரும், அதுவே தானாக வளர்ந்து கொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பல்லியை எதிரி எப்போதாவது தாக்கினாங்க அப்படின்னா அது அதனுடைய உடன் பாகத்தை வெட்டிட்டு தப்பிச்சு போயிடும். அந்த இடத்துல வால் மீண்டும் உருவாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சாதாரணமான நிகழ்வு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் காஞ்சிபுரம் பக்கத்துலேயோ அல்லது இனிமே காஞ்சிபுரம் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தா நீங்கள் காஞ்சி வரதராஜர் கோவிலுக்கு சென்று அந்த பல்லிகளை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு தோஷமோ அல்லது ஏதாவது ஒரு பாவமோ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரியாக போயிடும். பல்லி இனங்களில் பெரும்பாலானவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது நிறைய வகைகள் இருக்குது. அதில் நாம் பார்க்கக்கூடிய பல்லிகள்லாம் சாதாரணமானது தான். சில வண்ண வண்ண நிறங்களில் இருக்கிறதெல்லாம் கூட சொல்கிறாங்க. அதாவது சை பல்லிகளை பார்க்கும்போது நம்மளுடைய மனசுக்கு ஒரு மாதிரி அருவருப்பையோ பயத்தையோ ஏதாவது கொண்டுட்டு வந்தால் கூட, ஆனால் இந்த பல்லிகள் அப்படிங்கிறது வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக அது தெய்வத்தினுடைய அருளாகத்தான் சொல்கிறாங்க. சரி, அதே போல் முக்கியமாக பூஜை அறையில் பூஜை அறையில் நீங்கள் பல்லிகளை பார்க்குறீங்களா? கண்டிப்பாக அதனால் எதுவும் தவறு கிடையாதுங்க. அது நிச்சயமாக அந்த மகாலட்சுமியே அங்கு குடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். சரி, இது போல் உங்கள் வீட்டில் நீங்கள் நிலைவாசலில் பார்க்குறீங்க அப்படின்னா அதுவும் நல்லது தான், எதுவும் தவறானது கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் பல்லிகள் நம்ம இறந்து கிடக்கிறத பற்றி பார்த்தோம். அதே போல் நாம் ஏதாவது பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பல்லி சத்தம் போடுது அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒன்றும் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். பல்லி நமக்கு ஏதோ ஒரு எச்சரிக்கையை கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூட நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறியாகவும் இந்த பல்லிகளை பற்றி சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி பல்லி தலை தலையில் விழுந்தது, கையில் விழுந்தது, நான் இப்படி பல்லி பலன் பார்த்தேன், அல்லது எனக்கு என்னுடைய நண்பர்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு உங்களுக்கு தெரிந்த தகவல்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. அதே போல் வீட்டில் வந்து நாம் உணவுகளில் மட்டும் இந்த பல்லி விழுந்துடாமல் பார்த்துக்கணும், அது மட்டும்தான் முக்கியமானது. மற்றபடி பல்லிகள் இருக்கிறனால வீட்டில் பூச்சி தொல்லை இருக்காது, கண்டிப்பாக பணம் வரவு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் முக்கியமாக பல்லிகள் இருக்கிறது பெருசு கிடையாது, வீட்டில் இருந்து அது சத்தமிடணும், அது ரொம்ப முக்கியமானது. அதனால் பல்லிகள் வீட்டில் சத்தமிடுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், கண்டிப்பாக அதுவும் முக்கியமான ஒன்று.
ஏன்னா நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் பல்லிகள் சத்தமிடுதா இல்லையா, இதை பற்றி நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். மேலும் பல்லிகள் பற்றிய உங்களுக்கும் கருத்துக்கள் தெரியும் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.